அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் செல்லாதவர்கள் தவெகவுக்கு செல்வார்கள் எதை வைத்து நினைக்கிறீர்கள்? வெறும் ஒரு நடிகருடைய கவர்ச்சியை வைத்து நினைக்கிறீர்களா? அப்படி என்றால் உங்களுடைய சித்தாந்தத்திற்கு அந்த வீரியம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்ப அந்த சித்தாந்தத்தின் மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? நீங்க உங்களுடைய எதிரி யாருன்றதை நீங்க தானே புரி நீங்க தானே தீர்மானிக்கணும். அப்ப நீங்க தீர்மானிக்க வேண்டியது என்ன? நீங்க மூன்றாவது இடத்துல இருக்கீங்க. விஜய் இன்னும் நிரூபிக்கவில்லை. நிரூபிக்கப்படாத சக்தி தான் விஜய். சரியா? எல்லா இடத்துலையும் விஜய் விஜய்ன்னு சொல்லலாம், தவெக தாவேக்கான்னு சொல்லலாம், டிவிகே டிவிகேன்னு சொல்லலாம். அதெல்லாம் அவங்களோட உரிமைங்க. அதெல்லாம் தடுக்க முடியாது. தடுக்க முடியுமா?
முடியாது,
முடியாது. ஆனால் நீங்கள் என்ன செய்யலாம்? உங்களுடைய ஈர்ப்புன்னு இருக்கு இல்லையா? உங்களை நம்பி வாக்காளர்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க பாருங்க. அவங்க இதையெல்லாம் கடந்து வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. கருணாநிதி ஜெயலலிதா இருந்த பொழுதே ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது சீமானுக்கு போடப்பட்டிருக்கின்ற வாக்குகள் என்பதை எப்படி பிரிப்பீங்க? அது அந்த சின்னத்திற்கு சின்னத்தையே மாற்றினாலும் இரண்டே வாரத்தில் ஒரு சின்னத்தை கொண்டு போய் மக்கள் முன்னாடி சேர்த்து அதற்காக வந்த வாக்குகள் வெளியில வந்து அவன் வாக்கு போடுறான் அப்படின்னும் பொழுது அது சீமானுக்காக உறுதியாக வந்த வாக்குகள் நான் நம்புறேன். naam tamilar katchi சித்தாந்தத்திற்கு உறுதியான வந்த வாக்குகள் நான் நம்புறேன். அது எப்படி மாறும்?
மாறாது.
அது கருணாநிதி ஜெயலலிதாவுக்கே மாறாத பொழுது அது எப்படி விஜய்க்கு மாறும்?
ஒரு சேம் பேட்டர்னை ஃபாலோ பண்றதுனால அந்த திமுக ஃபாலோ பண்ற அதே சித்தாந்தங்கள்லாம்
என்ன பேட்டர்ன்? அப்ப திமுக தானே நீங்க எதிர்க்கணும். அவங்க தானே ஆளுங்கட்சியில் இருக்காங்க. இவங்க தான் அதே பேட்டர்னை தானே ஃபாலோ பண்றாங்க. நாளைக்கு இவங்க ஒரு வாக்கு வங்கியை பெற்று இவர்கள் வந்து திமுகவோட அதிகமாக வாக்கு வங்கியை பெற்று வாக்கு வங்கியை பெற்று அங்கே போய் நின்றாங்கனாக்கா நீங்கள் சண்டை போடுறது நியாயம். இப்போ உதாரணத்திற்கு
arasial garudan நேயர்கள் வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், naam tamizhar katchi இப்போ களத்தில் வந்து திமுக விட தமிழக வெற்றி கழகத்தை தான் வந்து அதிகமாக எதிர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் வந்து பரவ தொடங்கியிருக்கு. அவங்க திமுக தாண்டி தமிழக வெற்றி கழகத்தை எதிர்ப்பது வந்து சரியான பார்வையாக பார்க்குறீங்களா?
இல்லை, ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒரு பார்வை இருக்கும். அது யாரை எதிர்த்து களமாட வேண்டும் அப்படின்றத அவங்க தான் முடிவு பண்ணணும். சரியா? இதில் போய் நம்ம வந்து நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் இதை ஏன் வந்து அவங்களோட களமாடுறீங்க நம்ம கேட்க முடியாது. ஆனால் நமக்கு மனதுக்குள்ளே சில சந்தேகங்கள் வரலாம், கேள்விகள் வரலாம். என்னென்னா, ஒரு சித்தாந்தத்தை முன்வைத்து செல்லக்கூடிய ஒரு கட்சி, அதுவும் ஒரு வலுவான ஒரு சித்தாந்தத்தை முன்வைத்து செல்லக்கூடிய கட்சி, அதோடைய பயணம் பார்த்தீங்கன்னா கரடுமுரடான ஒரு பாதையில் பயணித்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பல தேர்தல்களை எதிர்கொண்டு இன்றைக்கு நிலையான ஒரு வாக்கு வங்கியை பெற்றிருக்கின்ற கட்சி. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி என்று இதுவரையில் நிரூபிக்கப்பட்ட கட்சிகளில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி விஜய் என்பவர் நம்ம எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னது போல ஒன்றரை ஆண்டு குழந்தை. சரியா? அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே திமுக அதிமுக என்ன பேசி வருகிறதோ அதைத்தான் அவரும் பேசி வருகிறார் அப்படின்ற நிலையில் அவரை ஸ்பெஷலாக எடுத்து வைத்து அவருடன் சண்டை போட வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருதுன்றது எனக்கு தெரியல.
இப்போ விஜய் வந்து திமுக அதிமுக பேசுவதை தவிர்த்து புதிதாக ஏதாவது ஒன்றை பேசுகிறார் என்றால் நீங்கள் அவரோட போய் சண்டை போடுறதுன்றதை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி எதுவுமே இல்லையே. அவர் அரைத்த மாவையே தானே அரைத்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த அரைத்த மாவையே அரைக்கக்கூடிய அவரை நீங்கள் நோக்கி சண்டை போட வேண்டிய அவசியம் என்ன? ஏனால் நீங்கள் ஏற்கனவே நிரூபணமான கட்சி. அதிமுக திமுக நிரூபணமான கட்சி, ஒன்று ஆளும் கட்சியாக இருக்கிறது, இன்னொன்று பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறது. அப்படின்ற நிலையில் நீங்கள் அதை எதிர்த்து தானே சண்டை போடணும். இதுதான் இயல்பாக நடக்கக்கூடியது, இயற்கையாக நடக்க வேண்டியது. அப்படி இல்லாமல் இன்றைக்கு வந்திருக்கின்ற விஜயோட மல்லு கட்ட வேண்டிய அவசியம் ஏன் வருகிறது அப்படின்றது சொல்லக்கூடிய இடத்துல நான் இல்லை, நாம் தமிழர் கட்சியினர் தான் நீங்கள் கேட்கணும்.
ஒரு சேம் பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறதுனால அந்த இஷ்யூ திமுக ஃபாலோ பண்ணுற அதே சித்தாந்தங்கள்லாம்
என்ன பேட்டர்ன்? அப்போ திமுக தானே நீங்கள் எதிர்க்கணும், அவங்க தானே ஆளுங்கட்சியில் இருக்காங்க, இவங்க தான் அதே பேட்டர்னை தானே ஃபாலோ பண்ணுறாங்க. நாளைக்கு இவங்க ஒரு வாக்கு வங்கியை பெற்று இவர்கள் வந்து திமுகவோட அதிகமாக வாக்கு வங்கியை பெற்று வாக்கு வங்கியை பெற்று அங்கே போய் நின்றாங்கனாக்க நீங்கள் சண்டை போடுறது நியாயம். இப்போ உதாரணத்திற்கு திமுகவை நீங்கள் வலுவாக எதிர்க்கின்ற அளவில் நீங்கள் அதிமுகவை எதிர்ப்பது கிடையாது. திமுகவையும் அதிமுகவையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் திமுகவை வலுவாக எதிர்க்கின்ற அளவுக்கு நீங்கள் அதிமுகவை எதிர்ப்பதில்லை. ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியாக இல்லை, ஆளுங்கட்சியாக இருப்பது திமுக தான்.
நிச்சயமா
அப்போது அதிமுகவுக்கு பொருந்தக்கூடிய லாஜிக்கு ஏன் தாவேக்காக பொருந்தாதா?
பொருந்தும்.
எந்த இடத்துல தவெக வித்தியாசமான ஒரு கட்சியாக இருக்கிறது? இந்த திராவிட கட்சிகளிலிருந்து தவெக வித்தியாசமான கட்சி என்று சொல்வதற்கு ஏதாவது ஒரு அம்சத்தை காமிங்க. இல்லை அப்படின்னும் பொழுது நீங்களாக எதற்கு அதை உருவாக்குறீங்க பெருசா அப்படின்றது கேள்வி. இது என் போன்றவர்கள் மனதில் இருக்கக்கூடிய கேள்வி. மற்றபடி திரும்பவும் வலியுறுத்தி சொல்கிறேன், யாரை எதிர்த்து களமாட வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டியது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையும் நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்களும் தான், நான் கிடையாது.
ஆனால் அந்த தேர்ட் பொசிஷனை தக்க வச்சுக்கொள்ள வேண்டும்ன்ற ஒரு நெசசரி வந்து நாம் தமிழருக்கு இருக்குன்றதுனால தான் இப்படிலாம் பண்ணுறாங்களா
அதை நீங்கள் ஏன் நீங்கள் ஏன் தேர்ட் பொசிஷன் தக்க வச்சுக்கணும்? நீங்கள் ஏன் செகண்ட் பொசிஷனுக்கு ஆசைப்படக்கூடாது? நீங்கள் ஏன் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு ஆசைப்படக்கூடாது? அப்போ நீங்கள் நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கும் நம்பர் ஒன் பொசிஷனுக்கும் ஆசைப்படணும், ஒன் இரண்டாவது இடத்திற்கு வர வேண்டும் அல்லது முதல் இடத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய சண்டை யாருடன் இருக்க வேண்டும்?
முதல்ல
முதல் இடத்திலும் இரண்டாவது இடத்திலும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்றது தானே இருக்கணும். இதுதானே இயல்பு. அதை விட்டுவிட்டு நாம் இருக்கிற இடத்தையே ஒருத்தன் கபலீகரம் செய்து விடுவானோ என்று நினைக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை இல்லையா? உங்களுடைய வாக்காளர்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இவர்கள் கைவிட்டு சென்று விடுவார்கள் என்று நினைக்கிறீர்களா? இவர்கள் கைவிட்டு செல்ல வேண்டும் என்றால் இவர்கள் திமுகவுக்கு சென்றிருக்கலாமே, இவர்கள் கைவிட்டு செல்ல வேண்டும் என்றால் இவர்கள் அதிமுகவுக்கு சென்றிருக்கலாமே. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் செல்லாதவர்கள் தவெகவுக்கு செல்வார்கள் எதை வைத்து நினைக்கிறீர்கள்? வெறும் ஒரு நடிகருடைய கவர்ச்சியை வைத்து நினைக்கிறீர்களா? அப்படி என்றால் உங்களுடைய சித்தாந்தத்திற்கு அந்த வீரியம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ அந்த சித்தாந்தத்தின் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா?
நிச்சயமா
இதெல்லாமே கேள்வி. ஏன்னா அதிமுகவோ திமுகவோ விஜய் ஆரம்பத்தில் கண்டு கொள்ளவில்லை. அவர்கள் இருவரும் கண்டு கொள்ளாத பொழுது கண்டு கொண்டது நீங்கள் தான். தம்பி வராரு, தம்பி வந்துட்டோம், வரட்டும்னு நினைச்சவர் வந்துட்டு போறாரு. அவரை வாங்கன்னு சொன்னதும் நீங்கள் தான். இன்னைக்கு அவர் மேலே பாஞ்சி குதறுவதும் நீங்கள் தான். இது ரெண்டுமே தேவையில்லாத அணி என்னை பொறுத்த வரைக்கும். இது எல்லாமே என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன கேட்கறதுனால நான் சொல்கிறேன். இதில் எந்த இடத்துலையும் நான் வந்து சீமான் அவர்களை சிறுமைப்படுத்தவும் விரும்பலை, எந்த இடத்துலையும் நாம் தமிழர் கட்சியை சிறுமைப்படுத்தவும் நான் விரும்பலை. என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஐயப்பாடுகளை அப்படியே உள்ளபடியே வெளில வைக்கிறேன், அவ்வளவுதான்.
இல்லை சார், இப்போ மெயின் ஃபோக்கஸ் வந்து இவ்வளோ நாளாக வந்து திமுகன்னு இருந்த பட்சத்தில் இப்போ அந்த ஃபோக்கஸ் வந்து நாம் தமிழக வெற்றி கழகம் பக்கம் வந்து திரும்புதுன்னு வைங்களேன், திமுகவுக்கு இது ஒரு மேஜர் அட்வான்டேஜ் தானே?
ஏங்க அதே ஃபோக்கஸ் வந்து மக்கள் நீதி மய்யம் மேலே கூட தான் இருந்தது கமலஹாசன் வந்த பொழுது. இப்படித்தான் நீங்கள் கமலஹாசன் மீது பாய்ந்து கடித்து கொண்டிருந்தீர்களா?
இல்லை,
ஏன் இவர் மீது மட்டும் இப்படி பாய்ந்து கடிக்கிறீங்க? இதுதானங்க கமலஹாசன் வந்தார். இன்ஃபேக்ட் உங்களை விட கூடுதலான வாக்குகளை அவர் எடுத்திருந்தார் ஒரு காலகட்டத்தில்.
டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி
அப்படின்னும் பொழுது இன்றைக்கி அதையெல்லாம் கடந்து தானே வந்திருக்கீங்க. கமலஹாசன் ஏற்படுத்த முடியாத தாக்கத்தை இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அவர் அரசியல் பின்புலத்திலே வரக்கூடிய நபர் தான் கமலஹாசன். அவருடைய குடும்பம் வந்து அரசியல் பின்புலம் கொண்ட ஒரு குடும்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பார்த்தீங்கன்னாக்க அவருடைய குடும்பம் அந்த ஆட்சி மாற்றத்திற்கு துணை நின்றது. சரியா? அப்படின்னும் பொழுது அந்த பாரம்பரியத்தை கொண்டது. அதனால தான் பிப்ரவரி இருபத்தி ஒன்று அப்படின்ற தேதியை வந்து அவருடைய கட்சியுடைய துவக்க நாளையும் அதையே வைத்திருக்கிறார். ஏனென்றால் பிப்ரவரி இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் தமிழகம் சென்று வாக்களித்தது. அப்போ அதே நாளை மனதில் வைத்து அவர் ரெண்டாயிரத்தி பதினேழு கட்சி துவங்கிய பொழுது அந்த நாளையே அந்த கட்சி துவக்கத்துக்கான நாளாக வைக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்த பொழுது நாம் தமிழர் கட்சி இப்படித்தான் கம்பு சுழட்டி கொண்டிருந்ததா அல்லது கத்தி சுழட்டி கொண்டிருந்ததா கமலஹாசனுக்கு எதிராக?
இல்லை,
அன்றைக்கு உங்களுடைய பிரதான எதிரி யாரு?
திமுக அதிமுக ரூலிங் பார்ட்டியாக இருந்தா
திமுக, அதிமுக. அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தது, அதிமுகவை ஏற்றுக்கொண்டிருந்தது நியாயமான விஷயம். அதையத்தான் நீங்கள் இப்போ பண்ணணும். அதை விட்டுவிட்டு இன்னைக்கு வந்திருக்கின்ற ஒரு நபர், அவர் இரண்டு மாநாடுகளை பார்த்திருக்கிறார், நீங்கள் எத்தனையோ தேர்தல்களை பார்த்திருக்கிறீர்கள். சரியா? அப்படி இத்தனை தேர்தல்களை பார்த்த நீங்கள் நீங்கள் எதற்காக அவர்களிடம் மல்லு கட்டி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றது கேள்வி. இல்லை இல்லை நாங்கள் அதைத்தான் செய்வோம் என்றால் அது உங்கள் விருப்பம். அதை மக்கள் ஆமோதிக்கிறார்களா என்பது தேர்தல் வரும்போது தெரிஞ்சிட போகுது.
இல்லை சார், இப்போ நாம் தமிழர் கட்சியோட அந்த தேர்தல் ஃப்ளோவை பார்க்கும்போது அவங்க டிப்பே இல்லாமல் ஹை ஹையாக ஒரு ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக போயிட்டு இருக்காங்க சார்.
அதுதாங்க சொல்கிறேன், நான் தான் மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்லிட்டேன்னு.
இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் ஒருவேளை விஜய் வந்து என்டிகே வந்து முந்தினார்னா அது ஒரு மேஜர் டிக்ரீஸாக தானே அமைய வாய்ப்பு இருக்காங்க.
அது நடக்கும்போது பார்த்துக்கலாம்.
அது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்களா?
அது ஏன் நடக்கும்ன்ற முடிவுக்கு நீங்கள் ஏன் வரீங்க?
நீங்கள் ஏங்க உங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா? உங்கள் சித்தாந்தத்தின் மீது நம்பிக்கை இல்லையா? உங்களுடைய வாக்காளர்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அது மேல் நம்பிக்கை வைங்க சார். உங்களுடைய கூடுதலாக நீங்கள் எடுத்துகிட்டு போங்க,
சரி,
அவ்வளோதானே. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் விஜய் என்ன பேசுகிறார், திமுகவும் அதிமுகவும் என்ன பேசுகிறதோ அதையே ஒரு மாடுலேஷனில் மாற்றி பேசுகிறார். கூடுதலாக விஜய் என்கிற முகம் இதை தவிர்த்து வேற என்ன புதிதாக சொல்லிவிட்டார் விஜய்?
எதுவும் சொல்லல.
எதுவும் கிடையாது. அப்படின்னும் பொழுது அவரிடம் சென்று மல்லு கட்டி என்ன நடக்க போகுது? சரி, அதையும் கடந்து விஜய்க்கு மக்கள் ஆமோ ஆமோதித்து மக்கள் வாக்கு போடுறாங்கன்னே வச்சுக்கோங்களேன், அதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
அது இவங்க ஓட்ஸை பாதிக்காதுன்னு
அந்த உங்களுடைய வாக்காளர்கள் அவர்கள் கிடையாது. அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் பேசலையே. நீங்கள் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. விஜய் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வந்ததாக தெரியலையே. அப்போ விஜய் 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 நீங்கள் கொண்டு போய் சொல்லி சொல்லி விஜயை கொண்டு போய் நீங்கள் தான் பதிய வைக்கிறீர்கள்.
அவங்க அதை வந்து கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. தவெக வந்து சரி
இல்லை, அவங்க கில்லிங் இன் சைலன்ஸ்ன்றதை விட தவெக தன்னுடைய எனிமி எதிரி யார் என்பதனை புரிந்து வைத்திருக்கிறார்கள். புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை விட அவர்கள் தீர்மானித்து வைத்திருக்கிறார்கள். அதை நோக்கி அவர்கள் பயணிக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய எதிரி யாருன்றதை நீங்கள் தானே புரி நீங்கள் தானே தீர்மானிக்கணும். அப்போ நீங்கள் தீர்மானிக்க வேண்டியது என்ன? நீங்கள் மூன்றாவது இடத்துல இருக்கீங்க. விஜய் இன்னும் நிரூபிக்கவில்லை. நிரூபிக்கப்படாத சக்தி தான் விஜய். சரியா? எல்லா இடத்துலையும் விஜய் விஜய்ன்னு சொல்லலாம், தவெக தாவேக்கான்னு சொல்லலாம், டிவிகே டிவிகேன்னு சொல்லலாம். அதெல்லாம் அவங்களோட உரிமைங்க. அதெல்லாம் தடுக்க முடியாது. தடுக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. ஆனால் நீங்கள் என்ன செய்யலாம்? உங்களுடைய இருப்புன்னு இருக்கு இல்லையா, உங்களை நம்பி வாக்காளர்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அவங்க இதையெல்லாம் கடந்து வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. கருணாநிதி ஜெயலலிதா இருந்த பொழுதே ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படின்னும் பொழுது அந்த நம்பிக்கையை உங்களுக்கு அவங்க மேலே இல்லை. நீங்கள் அதை தக்க வைத்தாலே போதுமே.
சரி, ஆனால் சார் இப்போ திமுகவுக்கு ஒரு ஒரு ப்ரெஷர் குறைஞ்சிருக்கா? ஏன்னா மூணு எதிரிகள் இந்த இடத்துல இப்போ naam tamizhar வந்து டிவிகே பக்கம் அவங்க ஃபோக்கஸ் வந்து திருப்புற போது திமுக மேல அந்த எதிர்ப்பு வாக்குகள்ன்ற ப்ரெஷர் குறையுதா?
ஏன் நீங்கள் ஒன்று புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. திமுக அதிமுக பிரதான கட்சிகள், அவங்களுடைய தேர்தல் பணிகளே வேற. சரியா? இந்த கட்சிகள் வந்து திமுக அதிமுக இல்லாத வாக்குகளுக்கு சண்டை போட்டு கொண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளாக தான் பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த திராவிட இயக்கங்கள் இரண்டிற்கும் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? இது ரெண்டுமே எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லியிருக்கக்கூடியவர்கள் ஒரு பர்சன்டேஜ் இருக்காங்க, இருபது சதவீதம் இருக்காங்கன்னு வைங்க. இந்த இருபது சதவீதத்துக்கு தான் இங்கே சண்டை நடக்குது. இந்த இருபது சதவீதத்தில் எட்டு சதவீதத்தை ஏற்கனவே naam tamilar katchi பெற்று விட்டது.
என்டிகே வாங்கிட்டாங்க.
அப்படின்ற நிலையில் அதை நீங்கள் எப்படி கூடுதலாக்கலான்னு பார்க்கலாம். விஜயை பொறுத்த வரைக்கும் நான் அதிமுகவிலிருந்து வாக்குகளை பெற்று திமுகவிலிருந்து வாக்குகளை பெற்று இவர்கள் இருவரும் வேண்டாம் என்று சொல்வது வாக்குகளையும் பெற்று நான் வந்து ஒரு கணிசமான வாக்குகளை பெறுவேன் என்பதுதான் அவருடைய பார்வையே. அதனால தான் அவர் naam tamilar katchi பற்றி அவர் பேசலை. பேசினாலும் அது பிரயோஜனம் கிடையாது, அவருக்கு பயன் கிடையாது. அது அவருக்கு நல்லா தெரியும்.
இந்த வாக்குகள் வந்து பிரிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்ல வரீங்களா எப்படி? அது
எப்படி பிரிப்பீங்க? சீமானுக்கு போடப்பட்டிருக்கின்ற வாக்குகள் என்பதை எப்படி பிரிப்பீங்க? அது அந்த சின்னத்திற்கு சின்னத்தையே மாற்றினாலும் இரண்டே வாரத்தில் ஒரு சின்னத்தை கொண்டு போய் மக்கள் முன்னாடி சேர்த்து அதற்காக வந்த வாக்குகள் வெளியில் வந்து அவன் வாக்கு போடுறான் அப்படின்னும் பொழுது அது சீமானுக்காக உறுதியாக வந்த வாக்குகள்னு நான் நம்புகிறேன். naam tamilar katchi சித்தாந்தத்திற்கு உறுதியான வந்த வாக்குகள் நான் நம்புகிறேன். அது எப்படி மாறும்?
மாறாது,
அது கருணாநிதி ஜெயலலிதாவுக்கே மாறாத பொழுது அது எப்படி விஜய்க்கு மாறும்?
வாய்ப்பு இல்லை.
அப்புறம் நீங்கள் செய்த தவறு என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வருவதற்கு முன்னாலேயே விஜய் வரப்போகிறார் என்பதற்கு விஜயை விட கூடுதலாக, விஜயுடைய ஆதரவாளர்களை விட கூடுதலாக பில்டப்பை நீங்கள் கொடுத்தீர்கள். அது தேவையில்லாதது. சரியா? அதை சரி செய்வதற்கு நீங்கள் இப்பொழுது செய்கிறீர்களா எனக்கு தெரியாது. ஆனால் உட்கார்ந்து விஜய் விஜய்னு உருட்டி கொண்டிருக்கிறீர்கள், தேவையில்லாதது.
எலெக்ஷன்ல அவரால் எந்த இம்பாக்டும் நாம் தமிழருக்கு ஏற்படாது.
எந்த இம்பேக்ட் வேணால் கொடுத்துட்டு போட்டோமேங்க, அது இம்பேக்ட் வரும்போது பார்த்துக்கலாம். நீங்கள் ஏன் இப்போவே கதறீங்க?
இல்லை சார், இந்த மாதிரி இப்போ சோஷியல் மீடியாலையும் சரி, இல்லை பொது தளங்கள்ல இந்த மாதிரி naam tamilar வந்து ஒரு அலிகேஷன் வந்து டிவிகே பக்கம் திருப்பி இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்களை வாக்களிச்சு அந்த வாக்காளர் மத்தியில இது எதுவும் மாற்றத்தை ஏற்படுத்த ஏன் இவங்க தேவையில்லாம டிவிகே அட்டாக் பண்றாங்க? இவங்கெல்லாம் திமுக
சரிங்க, வாக்காளர் மத்தியில் மாற்றம் ஏற்படுதுன்னே வைப்போமே, அது வாக்காளர்களோட முடிவு.
இல்லை, இவருக்கு அளிச்ச வாக்காளர்கள் மத்தியில கேட்குறேன் சார்.
அதுதாங்க. அப்போ உங்களோட வாக்காளர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இப்போ அதிமுக வாக்காளர்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, சரியா? திமுக வாக்காளர் மேலே திமுக காரங்க நம்பிக்கை வைக்கிறானா இல்லையான்னு நமக்கு தெரியாது. நம்பிக்கை இல்லைன்னா அவன் விஜயோட சண்டை போட போகிறான், மல்லு கட்ட போகிறான், விஜய் மனைவியை இழுப்பான், விஜயோடைய தனிப்பட்ட வாழ்க்கையை இழுப்பான், இதெல்லாம் அவன் பேசுவான். இப்போ பிரதான எதிர்கட்சி அதுதான் பயப்படணும் உண்மையில். ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறது விஜயோட வாக்குகள்னு பயப்பட வேண்டியது யாருங்க?
அதிமுக.
அதி அதிமுக பயந்தாங்களா? அவங்க என்ன சொன்னாங்க? தம்பி நீ ஒன்றரை வருட குழந்தைப்பா, எல்லாரும் அரசியலுக்கு வரலாம்ப்பா, நீயும் வரலாம், உனக்கு ஆசை இருக்கலாம்ப்பா, அந்த ஆசைக்கு ஏற்ற உழைப்பு இருக்கான்றதை நீ பார்த்துக்க. நாங்கள் உழைச்சி வந்திருக்கோம், நாங்கள் இன்றைக்கும் உழைத்து கொண்டிருக்கிறோம். தன்னுடைய உழைப்பை நம்பணுங்க, தன்னுடைய செல்வாக்கை நம்பணுங்க, உன்னுடைய தொண்டனை நம்பணுங்க, உன்னுடைய வாக்காளர்களை நம்பணுங்க. உன்னுடைய வாக்காளர்களை நம்பு, உன்னுடைய உழைப்பை நம்பு, உன்னுடைய செல்வாக்கை நம்பு. இதையெல்லாம் நம்பி நீ தேர்தலை எதிர்கொள். அவன் பத்து பேர் வரதான் செய்வான், அவன் வரக்கூடாதுன்னு நீ எப்படி சொல்லுவ? நீ வரும்போது அவன் வரக்கூடாதா?
ஜனநாயகத்துக்கு
ஜனநாயகத்தில் எல்லாரும் வரலாம்ல, வரான், வாக்குகளை பெறானே வச்சுப்போமே, அதுதான் சவால். அதுதாங்க சவால்.
நிச்சயமா
விஜய் இன்னொரு தமிழ் தேசிய இயக்கமாக இன்னொரு இயக்கத்தை கொண்டு வந்து அந்த இயக்கம் உங்களோட போட்டி போடுதுனாக்கா நீங்கள் சரிசமமாக நான் அவர்களுடன் சிறந்தவர்கள்னு போட்டி போடுறதுல ஒரு நியாயம் இருக்குது. இப்போ நீங்கள் நான் விஜயோட சிறந்தவன் சொல்ல வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? ஏன்னா விஜய் என்ன அதிமுக திமுகவுடைய ஒரு பிரதியாகத்தானே விஜய் இருக்காரு. புதுசாக ஏதாவது சொல்லியிருக்காரா அப்படின்னும் பொழுது நீங்கள் எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
தேவையில்லாத ஒன்று தான்.
இது என்னுடைய கருத்து. தேவைதான் அவங்க நினச்சாங்கன்னா அது அவங்களுடைய விருப்பம்.
ஓகே சார், ஆனால் இப்போ இவ்வளோ நாட்களாக வந்து அதிமுகவை பெருமளவு வந்து விஜய் அவர்கள் வந்து விமர்சிக்காமே இருந்தார். எதிர்காலத்தில் வந்து கூட்டணி அமையலாம் அப்படின்ற பேச்சுக்களை வந்து நம்ம கூட முந்தைய காணொலியெல்லாம் பேசியிருந்தோம். ஆனால் இந்த மாநாட்டில் திடீர்னு சொல்லிட்டு அதிமுக வந்து விமர்சிக்கிற என்ன எப்படி?
இது எதிர்காலத்தில் அதிமுகவோட கூட்டணி வைப்போன்றதுக்கு இல்லைங்க. இங்கே புதிதாக தமிழக அரசியலில் வரக்கூடிய எல்லோருக்குமே இருக்கக்கூடிய விருப்பம் என்ன தெரியுமா? ஒன்று திமுக ஆதரவாக நீங்கள் இருக்கணும், இல்லை திமுக எதிர்ப்பு. திமுக எதிர்ப்புன்னு இருந்தாலும் நீங்கள் வளர முடியும், சரியா? இல்லை திமுகவோட தொங்கு சதையாக நீங்கள் இருக்கணும். ஸோ திமுக எதிர்ப்பு என்று வரக்கூடிய புதிய சக்தி இருக்கு இல்லையா, அவங்க வந்து அதிமுகவுடைய இடத்தை பிடிக்க வேண்டும் என்று தான் நினைப்பார்கள்.
அதுக்கு அதிமுக விமர்சிக்கணும்ல சார், அவங்க எதை பிடிக்கணும்னா
அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் அதிமுகவை விமர்சிச்சீங்கன்னா நீங்கள் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்றது உங்களுக்கு வராது அப்படின்றதை புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால அதிமுகவை விமர்சிக்காம அதிமுக வாக்குகளை பெற்றிட வேண்டும் நினைக்கிறாங்க. அதிமுக அளவுக்கு உழைப்பை நீங்களும் போடுங்க, அதிமுக அளவுக்கு உழைப்பை நீங்களும் போடுங்க. ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் உழைச்சிட்டு இருக்காங்க. இப்போ இப்போ ஒரு நாலு நாள் முன்னாடி கேஸ் போட்டிருக்காரு. யார் இவர்? பேர் என்ன, நம்ம க கரூர் விஜயபாஸ்கர் வழக்கு போட்டிருக்காரு. உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். வாக்காளர் பட்டியலை திருத்த வேண்டும், வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள் இருக்குது, கிட்டத்தட்ட இருபத்தி மூன்றாயிரம் சொச்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு அவர் வழக்கு போட்டிருக்காரு. ஏன் போடுறாரு? செந்தில் பாலாஜி அங்கே ஒரு நாளைக்கு ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்காரு, ஒரு நாளைக்கு கரூர் மாவட்டத்தில்.
நம்ம கூட பேச ஒரு நாளைக்கு
சரியா? அதை எதிர்கொண்டு நாங்கள் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அந்த அரசியல் முக்கியம். அப்போ எங்களுக்கு தினம் தினம் நாங்கள் ச திமுகவோட சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். சும்மா அங்கே உட்காந்துக்கிட்டு எடப்பாடியார் உட்காந்துக்கிட்டு ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு பேசிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் ஓட்டு வந்து அப்படியே விழுந்துருமா? விழாது. ஒவ்வொரு வார்டுலேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு கிளை கழகத்திலையும் நாங்கள் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். யாருடன்? திமுகவுடன் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். சரியா? இது தினம் தினம் நடக்கின்ற பிரச்சனை. அதனால் நாங்கள் வந்து அதுக்கு உரிமை கோருகிறோம். அந்த மாதிரி நீயும் வா, உரிமை கூறு. யார் வேண்டானது? நீ ஏன் செய்ப்பா, நீ அதை எதுவுமே உழைக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் திமுகவை எதிர்த்து பேசிட்டா நான் வந்துடுவோம்னா திமுகவை எதிர்த்து எல்லாரும் தான் பேசுகிறான். திமுகவை எதிர்த்து பேசுவது மட்டும் இல்லை, திமுகவை எதிர்த்து செயல்படுவதும் முக்கியம். அதில் மிகவும் முக்கியம் என்ன தெரியுமா? நீங்கள் அப்படி ஒரு அப்பியரன்ஸை காட்டணும்னு நினச்சிங்கனாக்க ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் கொய்யா இப்படின்லாம் பேசிக்கிட்டு அந்த உதவாநிதியை புகழ்ந்துக்கிட்டு தம்பி உதவாநிதி தம்பின்னு போயிட்டு அவன் வீட்டில் போய் நீ உட்காந்தனா உனக்கு எப்படி திமுக எதிர்ப்பு ஓட்டு வரும்?
வராது.
அப்புறம்
நிச்சயமா. ஆனால் சார், இப்போது இந்த தேர்தலை உற்று நோக்கும்போது ஒரு விஷயம் வந்து சைலண்ட்டாக பில்டப் ஆகிட்டு வர்றதை வந்து பார்க்க முடியுது. எடப்பாடி அவர்கள் வந்து செல்கிற இடமெல்லாம் வந்து கூட்டங்கள் வந்து பெருமளவு வரதை வந்து பார்க்க முடியுது. திமுக ஒரு புறம் வந்து அதிருப்தியில் இருக்காங்க, அவங்க மேலே இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டே வருதுன்றதையும் பார்க்க முடியுது. ஆனால் ஊடகங்களில் எடப்பாடி அவர்களை வந்து ரொம்பவே அதாவது பழைய மாதிரி காமிக்க மாட்டாங்க. இன்னமும் அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எப்படி இருந்தோ
அதெல்லாம் காட்ட மாட்டாங்கங்க.
எல்லாம் காட்ட மாட்டாங்க, ஊடகங்கள் எதிர்த்து தான் இருப்பாங்க.
பட் களத்துல வந்து அது வேற மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே வருது இல்லை சார்?
அதுதாங்க சாமர்த்தியம். அப்புறம் எப்படி ஆட்சி வந்து உங்களுக்கு அப்படியே அல்வா மாதிரி வந்து உட்காந்துருமா?
இல்லை சார், மீடியா ஃபோக்கஸோட இது முக்கியம் இல்லை சார், அதில் கோட்டை விடுறாங்களா?
அது மீடியா அதுதாங்க சொல்கிறேன். நீங்கள் களத்தில் போய் வேலை செஞ்சாங்க தான் வரும். இல்லை முதலமைச்சர் பதவின்றது ஒரு சர்வசாதாரணம் நினச்சிட்டிங்களா? உழைக்கணுங்க, பல சவால்கள் வருங்க. விஜய் மாதிரி நாலு பேர் வருவாங்க, ஓட்டை பிரிப்பாங்க. அதையெல்லாம் எதிர்கொண்டு சவாலில் ஜெயிச்சு வா. வந்தால் தானே நீ வந்து அப்புறம் உன்னை அப்புறம் புரட்சி தமிழ்னு நாங்கள் ஏன் சொல்கிறோம்? இல்லை வெறும் பட்ட பெயராது. இப்போ அங்கே வந்து சண்டை போடு. சரி, ஜெயலலிதா என்ன அப்படி சாதாரணமாக சர்வசாதாரணமாக அப்படியே அப்படியே வந்துட்டாங்களா, மேந்து வந்துட்டாங்களா? ஒன்றும் கிடையாது. சண்டை போட்டாங்க, அடி வாங்கினாங்க, சண்டை போட்டாங்க, முட்டி மோதினாங்க, வந்தாங்க. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி முட்டி மோதி தான் வந்து அவனை, வேறு வழி கிடையாது. அந்த சவாலை எதிர்கொண்டு வந்தால் அவர் தலைவர், அவ்வளோதானே.
ஆனால் சார் இப்போ இதில் என்ன கேள்வினா சார், திமுக மேலே அந்த கேட்டது தான், திமுக மேலே அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, மறுபுறம் வந்து மீடியாக்களை வச்சு மட்டுமே அதை மறைச்சிடலாம் அப்படின்ற ஒரு போக்கு வந்து பண்றாங்க.
அதை அவங்க செய்ய தாங்க பண்ணுவாங்க, அவங்க அதை தாங்க பண்ணுவாங்க.
பட் அவங்க எடுக்கக்கூடிய சர்வேக்கள்லேயே அதுக்கு ஆப்போசிட்டா பல விஷயங்கள் வரதையும் எப்படி
அது சரி, அது அது மக்கள் கையில் இருக்குது. அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறோம்? நீ மீடியா ஃபுல்லாக அவன் கையில் வச்சுருக்கான், வைக்கட்டும்.
இதை அதான் கேட்க வந்தேன், இதை வச்சு ஓவர் கம் பண்ற முடியும்னு சொல்லிட்டு நினைக்கிறது சாத்தியமாகுமா?
அது நினைக்கிறது அவங்களோட உரிமைங்க. அவன் நினச்சிட்டு போகிறான், அவன்கிட்ட பணம் இருக்குது, அவன் நினைக்கிறான். அதை ஓவர் கம் பண்ணி இது பாருப்பா நீ அப்படி நினச்சது தப்பு அப்படின்றத நாம செயல் வடிவத்தை நம்ம நிரூபிப்போம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ உதாரணத்துக்கு விஜயபாஸ்கர் நம்புறாரு. கரூரில் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணுறான் செந்தில் பாலாஜி. அந்த ரெண்டு கோடி ரூபாயை கடந்து மக்களுடைய ஆதரவை பெற்று நான் வந்து வெற்றி பெறுவேன் நம்பிக்கையை வைக்கிறது தாங்க, அதுதாங்க அரசியல். அப்போ அந்த அரசியல் நாங்கள் பண்ணுறோம்ல, நீ பண்ணு அந்த அரசியலை, பண்ணு அந்த அரசியலை, மக்களுடைய நம்பிக்கையை வா வாங்கு.
சரி,
யார் வேண்டான்னது? யார் வேண்டுமானாலும் வாங்கலாம். நீ வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நான் யார்?
சொல்ல முடியாது.
ஒரு கோடு, அதோட பெரிய கோடு தான் என்னால் போட முடியும். இந்த கோட்டை என்னால் அழிக்க முடியாது. அதுக்கான உரிமை எனக்கு கிடையாது ஜனநாயகத்தில்.
இப்போ இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த தருவாயில வந்து இந்த கிறிஸ்தவர்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சியில் வந்து naam tamizhar வந்து கலந்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து தடாரகிம் அவர்கள் வந்து ஏற்பாடு பண்ண முஸ்லீம் சகோதர ரீதியான நாம் கேள்வி பதில் நிகழ்ச்சியை வந்து கலந்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிகள் மூலமா ஒரு புரிதலை வந்து அந்த மத்திய சிறுபான்மையினர் மத்தியில வந்து ஏற்படுத்திட முடியும்னு நினைக்கிறீங்களா? இந்த திமுகவுக்கு ஆதரவான அந்த போக்கு நிலைப்பாடு இருக்குல்ல,
அதாவது கிறிஸ்துவர்கள் முஸ்லீம்கள்னு நான் பார்க்கலங்க. நான் ஒட்டுமொத்தமாகவே என்ன பார்க்குறேன்னா, அந்த பாஜக உள்ளே வந்துருன்ற நாடகம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நாடகத்தை முதல்ல சிறுபான்மை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இணக்கமாகத்தான் இருக்கிறார்கள், சரியா? இவர்கள் எந்த காலத்திலும் இவர்களுடைய உரிமைகளை, தங்களுடைய சுயநலத்தை உங்களுக்காக விட்டு கொடுக்க மாட்டார்கள். உங்களுடைய பாதுகாப்பா அவர்களுடைய சுயநலமா என்றால் சுயநலத்திற்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து, நீங்கள் திமுக பின்னால் கண்ணை மூடிக்கொண்டு செல்வதனால என்ன பயன் அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு உண்மையிலேயே பயன் இருக்குன்னா செய்யுங்க.
இந்த பாஜகன்ற பூச்சாண்டியை அதுக்கு கொண்டு வராதீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே திமுகவை ஆதரிப்பதனால் பயன் இருக்கு என்றால் நீங்கள் அதை செய்யுங்கள். இனிகோ இருதயராஜ், அவர் தீய திருச்சி மாவட்டத்திலேருந்து எம்எல்ஏ, அவர் சொல்கிறாரு, அவர் ஒரு பாதிரியார், அவர் சொல்கிறாரு நாங்கள்லாம் வந்து கிறிஸ்துவ இயக்கங்கள்லாம் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டு ஒரு பயனும் இல்லைன்னு. அவர் இந்த கூட்டணியில் திருப்பி அவருக்கு சீட்டு கிடைக்கணும் கூட மிரட்டுறதுக்காக சொல்லியிருக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் அவர் சொல்கிறது பதிவு பண்ணுறார். சரியா? இப்படி ஒவ்வொரு சிறுபான்மை சமூகமும் இந்த நிலையில தான் இருக்குது. ஆனால் பாஜக உள்ள வந்துடும் என்ற மாய தோற்றத்தை இவர்கள் ஏற்படுத்தி இந்த வாக்குகளை தங்கள் பக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முயற்சி மேற்கொள்கிறார்கள்.
அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவும் அங்கே தானே சார் இருக்காங்க திமுகவில்.
அவங்களுக்கு ஒட்டுமொத்த ரெப்ரசன்டேட்டிவ்னு யாரும் கிடையாதுங்க. முஸ்லீம்களுக்கு ஒட்டுமொத்த ரெப்ரசன்டேட்டிவ் யார்? இந்த இருபத்தி மூன்று இஸ்லாமிய இயக்கங்களா?
இல்லை,
கிடையாது. சரியா? அந்த இயக்கங்களுக்குள்ளேயே ஒற்றுமை கிடையாது. சரியா? அப்படின்னு இருக்கும் பொழுது இதுதான் ரெப்ரசன்டேட்டிவ்னு எப்படி கொண்டு வருவீங்க?
இப்போ விசிகா திருமாவளவன் வந்து இருக்கிறதுனால தான் பறையர் சமூக வாக்குகள் வந்து நமக்கு வருதுன்ற மாதிரி ஒரு பிம்பம் இருக்குல்ல, அதுவும் இல்லைன்றீங்க.
அதுவும் உண்மை கிடையாது. அதுவும் உண்மை கிடையாது. பெருவாரியாக உண்மை கிடையாது. ஏன் அப்படின்னா இங்கே அப்போ எல்லா வன்னியர்களும் பாமக பின்னாடி தான் போகிறாங்களா?
வாய்ப்பு இல்லை.
அப்படி போனாங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட பத்தொம்போதுலேயும் இருபது சதவீதம் பா வன்னியர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய வாக்குகள் வந்தாலே பாமக வந்து பிரதான எதிர்கட்சியாக வந்திருக்கணும், இல்லை ஆளுங்கட்சியாக கூட வரலாமே. அது அது கிடையாது, உண்மை கிடையாதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். அது ம பாமகவுக்கும் பொருந்தும், விசிகாவுக்கும் பொருந்தும்.
ஜஸ்ட்டு பிளைண்ட் ஃபாலோவாக தான் வச்சுருக்காங்க அது அவங்கள கட்சியில்.
அது அவங்க அந்த அந்த மக்களுடைய பிரதிநிதிகளாக அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். பெரும்பான்மையான மக்கள் அதை ஏற்கிறார்களா என்றால் இல்லை. அவர்கள் திமுகவுக்கும் வாக்களிக்கிறார்கள், அதிமுகவுக்கும் வாக்களிக்கிறார்கள், காங்கிரஸிலும் இருக்கிறார்கள், பாஜகவிலும் இருக்கிறார்கள். அப்புறம் எப்படி?
நிச்சயமா சார். பல்வேறு கேள்வி தெரியும் அதிமுக.